வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாளொன்றுக்கு வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மின் கட்டணத்தை இருபது முதல் முப்பது சதவீதத்திற்கு இடைப்பட்ட அளவில் குறைக்குமாறு யோசனை. வடகொரியா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் அமெரிக்க அரசாங்கம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாளொன்றுக்கு வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி ஐநூறாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுவரையான காலப்பகுதியில் நாளொன்றுக்கு வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூறாக காணப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவசர தேவைகள் நிமித்தம் வெளிநாடு செல்ல வேண்டிய நிலையில் அதற்கமைய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தனியானதொரு கருமபீடம் நிறுவப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த கருமபீடத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் அந்த நபருக்கு உடனடியாக கடவுச்சீட்டை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் இருபது முதல் முப்பது சதவீதத்திற்கு இடைப்பட்ட அளவில் குறைக்கப்பட வேண்டும் என மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட பொதுமக்களின் கருத்தறியும் நடவடிக்கையின் போது யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் கடந்த பத்தாம் தேதி வரை மாகாண மட்டத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் யோசனை பெறும் செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. இதன்போது அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்பினர், வலுசக்தி துறையுடன் தொடர்புடையவர்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் தங்களது யோசனைகளை முன்வைத்திருந்தனர். இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் அமல்படுத்தப்பட வேண்டிய மின் கட்டணம் தொடர்பான தங்களது நிலைப்பாட்டை கடந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்திருந்தது. அதற்கமைய இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் மின் கட்டணத்தில் எந்தவித திருத்தத்தையும் மேற்கொள்ள முடியாது என இலங்கை மின்சார சபை தமது யோசனையை முன்வைத்திருந்தது. எவ்வாறாயினும் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முன்வைத்த யோசனையில் மின் உற்பத்தி மற்றும் விநியோகத்துக்காக தற்போது ஏற்பட்டுள்ள தேவையற்ற செலவுகளை குறைப்பதன் ஊடாக மின் கட்டணத்தை பதினொரு சதவீதத்திற்கும் இருபது சதவீதத்திற்கும் இடைப்பட்ட அளவில் குறைக்க முடியும் என சுட்டிக்காட்டியிருந்தது. அத்துடன் எரிபொருள் கொள்வனவின் போது நியாயமான செலவுகளின் அடிப்படையில் அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமாயின் இருபத்தி எட்டு பில்லியன் ரூபாய் வரை சேமிக்க முடியும் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டிருந்தது. அதற்கமைய இருபத்தி இரண்டு சதவீதத்தினால் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தமது அடிப்படை பரிந்துரைகளை முன்வைத்திருந்தது. இந்த நிலையில் தற்போது பொதுமக்களின் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி தீர்மானம் இந்த வாரத்தினுள் அறிவிக்கப்படும் என அதன் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். வடகொரியா, ரஷ்யா உட்பட இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த பட்டியலில் வடகொரியா, Russia, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் உள்ளிட்ட இருபது நாடுகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்றும் பாதுகாப்பு காரணங்களில் கருத்தில் கொண்டு இந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.